தமிழ்நாட்டில் காங்கேயம் அருகே ஏற்பட்ட வாகன விபத்தில் மூணாரை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மூணார் கூடாரவெளி எஸ்டேட்டை சேர்ந்த நபரும் கேரளா விஷன் கேபிள் டிவி ஆபரேட்டருமான நிக்சன் என்ற ராஜா, அவருடைய மனைவி ஜானகி, மகள் ஹேமி மேத்ரா போன்றவர்கள்தான் உயிரிழந்தது. இளைய மகள் மௌனா காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சாலையோரத்தில் இருந்த மரத்தில் இடித்து விபத்து ஏற்பட்டது.
தமிழ்நாடு ஈரோடு அருகே காங்கேயத்தில் நத்தக்காடையூரில் ஏற்பட்ட கார் விபத்தில் தான் 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்தது. கேரளா விஷன் கேபிள் டிவி ஆபரேட்டரும் மூணார் கூடாரவளை எஸ்டேட்டை சேர்ந்த நபருமான நிக்சன் என்று அழைக்கப்படும் ராஜாவும் அவருடைய குடும்பமும் பயணம் செய்த வாகனம் தான் விபத்துக்குள்ளானது. விபத்தில் நிக்சன் ராஜா, அவருடைய மனைவி ஜானகி, மூத்த மகள் ஹைமி மேத்ரா போன்றவர்கள் மரணமடைந்தனர். உடனிருந்த இளைய மகளான மௌனா ஷெரின் காயங்களுடன் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காலை 6 மணிக்கு தான் விபத்து ஏற்பட்டது. ஈரோடு அருகே அரச்சலூரில் அரசு மருத்துவமனையில் செவிலியராக ஜானகி வேலை செய்து வருகிறார். மூணாறிலிருந்து குடும்பத்துடன் கடந்த தினம் இரவில் காரில் அரச்சலூருக்கு பயணம் செல்வதற்கிடையில் தான் காங்கேயம் அருகில் வைத்து நத்தக்காடையூரில் விபத்து ஏற்பட்டது. வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் இருந்த பெரிய மரத்தில் இடித்து விபத்து ஏற்பட்டது. தொடர்ந்து கார் ஓட்டிய ராஜா, அவருடைய மனைவி ஜானகி, மூத்த மகள் ஹைமி மேத்ரா போன்றவர்களும் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தனர். தொடர்ந்து பலத்த காயமடைந்த இளைய மகளை திருப்பூரில் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். விபத்தை குறித்து காங்கேயம் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். News bureau, Munnar.